அண்மை செய்தி. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஜம்மு காஷ்மீரில் pakistan இன்று நான்காவது நாளாக தொடர் பீரங்கி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீரில் உள்ள பூஞ்ச் மற்றும் உரி பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அப்பாவி மக்கள் இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச், சம்பா, உரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தாக்குதலுக்கான அபாய எச்சரிக்கை சைரன் ஒலிப்பு எழுப்பப்பட்டுள்ளது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஆண்டன். தற்போது இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு வீழ்த்தியதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதான் இன்று காலையில், இன்று அதிகாலையில் இந்த செய்தியானது நல்ல செய்தியாக இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் தாக்குதலானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்ட ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் இரவு முழுவதும் தாக்குதல் நடைபெற்றது. ஆனால் தற்பொழுது இந்த தாக்குதலானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. pakistan 26 இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் india அதற்கு கடுமையான பதிலடி கொடுத்து அதனை முறியடித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் பதட்டம் அதிகரித்திருப்பதாகவே தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. பதட்டம் அதிகரித்திருக்கின்ற அந்த பகுதிகளில் ஜம்மு பிரிவின் அக்னூரில் முழுமையாக மின்தடை தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சைரன்கள் வந்து தொடர்ந்து ஒலிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல ஜம்மு, சம்பா, பதான்கோட் செக்டாரில் வந்து பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள் தொடர்ந்து அங்கு தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் அதற்கு india அவற்றை முறியடித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. jammu kashmir இந்த உத்தம்பூர் டிப்பர் பகுதியிலிருந்து பலத்த வெடிச்சத்தத்திற்கு பிறகு அங்கு அந்த பகுதிகளில் புகை எழுந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஏர் சைரன்களும் ஒலிக்கப்பட்டவனம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே போல jammu kashmir அக்னூரில் 3 பெரிய அளவிலான வெடிச்சத்தங்கள் கேட்டதாகவும் தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று அதாவது 9/5/2025 மற்றும் 10 இந்திய தினம் 10/5/2025 இந்த இடைப்பட்ட இரவுல வந்து நாம் பார்த்தது போல pakistan 26 இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. அதன் பிறகு india வந்து தொடர்ந்து பதிலடி நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றது. பல இடங்களில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இடைவிடாமல் துப்பாக்கிச் சூடு நடைபெற்று வருகின்றது, தற்பொழுதும் நடைபெற்று வருகின்றது.
ஜம்மு தொடர்ச்சியான தொடர் குண்டுவெடிப்புகளுக்கு பிறகு அந்த ரஜோரி பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் மற்றும் சொத்துக்கள் வந்து சேதமடைந்திருப்பதாகவும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களானது தெரிவிக்கின்றது. அந்த ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பூஞ்ச் பகுதியில் தொடர்ச்சியாக வெடிச்சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதாகவும் தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் பல இடங்களில் இடைவிடாத துப்பாக்கிச்சூடு இன்னும் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஸ்ரீநகர் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் pakistan உடன் கடுமையான மோதல்கள் தற்பொழுது india ஈடுபட்டிருக்கின்றது. இந்திய படைகளால் இப்பகுதியிலிருந்து தரையிலிருந்து வான் ஏவுகணை அமைப்புகள் வந்து தாக்குதலானது நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த pakistan உடனான பதட்டமான சூழ்நிலைக்கு மத்தியில் நேபாளம், india இந்த பகுதிகளில் வந்து எல்லை தாண்டிய பாதுகாப்பு சோதனைகளும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. pakistan இல் தற்போது இருக்கக்கூடிய அண்மை செய்தியின்படி pakistan இல் குறைந்தது 4 விமானப்படை தளங்களை இந்திய தாக்குதல்கள் குறிவைத்து தாக்கியிருப்பதாக, இந்திய படைகளானது குறிவைத்து தாக்கியிருப்பதாக தகவலானது அண்மை தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த குண்டுவெடிப்புக்கு பிறகு பஞ்சாபின் ஜலந்தரில் அந்த pakistan ஐ சேர்ந்த அந்த ட்ரோன் துண்டுகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. என்றால் pakistan விடக்கூடிய ட்ரோன்களை தொடர்ந்து india குறிவைத்து சூழ்நிலையில் அந்த ட்ரோன் துண்டுகள்.
ஆண்டன், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.